அன்னூர் இஸ்லாமிய பெண்கள் கல்லூரி மூன்றாம் ஆண்டு மாணவி ஆர் சுமையா. என்னுடைய கேள்வி, நீங்கள் நெஞ்சின் மீது தக்பீர் கட்டுறீங்களே, இதற்கு ஆதாரம் இருக்கின்றதா?
தக்பீர் கட்டுறது ஒரு முக்கியமான முதல் காரியம். அதுதான் முதல் காரியம். சரியா இருந்தா தான் எல்லாம் சரியா இருக்கும். இந்த தக்பீர் கட்டுறதை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான நடைமுறைகளை இந்திய முஸ்லிம்கள் நீங்க பார்க்கலாம். தொண்ணூறு சதவீத முஸ்லிம்கள் என்ன பண்றாங்கன்னா, தொழும் போது தொப்புளு கீழே கையை கட்டிக்கிறாங்க ஆண்கள். பெண்கள் வந்து நெஞ்சிலாம் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆண்கள் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி தக்பீர் கட்டி தொப்புளு கீழே கொண்டு போய் தக்பீர் கட்டிக்கிறாங்க கையை. ஆனால் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, நெஞ்சில தான் கட்டணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நெஞ்சில தக்பீர் கட்டணும்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேள்வி கேட்கிறாங்க. அவங்க கேள்வி கேட்டது என்னன்னு கேட்டா, தொழும் போது நெஞ்சில தக்பீர் கட்டணுங்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, சஹீஹுல் புகாரியில ஒரு ஆதாரம் இருக்குது. புகாரியில வந்து எழுநூத்தி நாற்பதாவது Hadhees ல இருக்குது. எழுநூத்தி நாற்பதுல என்ன இருக்குன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க. தொழும் போது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டா, உங்களுடைய வலது கைய, வலது கை இருக்குல்ல, வலது கைய இடது கை இருக்குல்ல, அந்த இடது கையுடைய இந்த இடத்துல, அதாவது என்ன பேரு, குடங்கை, குடங்கைன்னு சொல்லுவாங்க. குடங்கை கைக்கு வந்து பல, இது வந்து கஃபும்பாங்க அரபில, இது ருசுகும்பாங்க, இதுக்கு பேரு சாயிதும்பாங்க. இப்படி கைக்கே பல வகையான பேர் இருக்குது. இந்த கையை வந்து எங்க வைக்கணும், இங்க வைக்கணுங்கிறாங்க. வலது கைய இங்க வைக்குமாறு கட்டளையிடப்பட்டோம். இங்க இங்க வச்சு இங்க வச்சு இங்க வச்சு தொப்புள்ள கட்டுங்க பார்ப்போம். தொப்புளு கீழே இங்கதான் வைக்கணும் கைய, தொப்புளு கீழே கட்டுங்க பார்ப்போம். யாராலையும் இயலாது. அதாவது அதாவது இது நெஞ்சில கட்ட சொல்லி நேரடியா இல்ல இந்த Hadhees, புகாரில வரக்கூடிய Hadhees எழுநூத்தி நாற்பதாவது Hadhees நீங்க எடுத்து பாத்துக்கலாம். வலது கைய இந்த இடத்தில் வைக்கணும். இந்த இடத்துல வச்சீங்கன்னா கண்டிப்பா அது வந்து என்ன செய்யாது, தொப்புளுக்கு இப்படி போவாது. இப்படி வச்சாங்கன்னா தொப்புளுக்கு இப்படி ஓட்டலாம். இப்படி கைய வச்சாங்கன்னா தொப்புளு கீழே கொண்டு போயிடலாம். இது இங்கேயில வைக்க சொல்றாங்க. ஊறுகை வேண்டா போகும், தொப்புளுக்கு போறதானே செய்யும். ஊறுகை வேண்டாம், இப்படி கைய இப்படின்னா போகும். இதான் தக்பீர் கட்டுறது. இந்த மாதிரி வேண்டா போகலாம். அப்ப நம்ம புகாரில வரக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் எங்கே தக்பீர் கட்டணும் என்பது பற்றி வர்ற ஹதீஸ்லயே ரொம்ப வெயிட்டான வலுவான Hadhees எதுன்னு கேட்டா அந்த Hadhees தான், புகாரில் வரக்கூடிய Hadhees. அப்ப இந்த கையை இங்கதான் வைக்கணும்னு வந்துருச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அது நெஞ்சில தான் இருக்குமே தவிர தொப்புள்ள இருக்காது. ஃபர்ஸ்ட் ஆதாரம் புகாரில. அதுக்கப்புறம் வந்து முஸ்னத் Ahmed ல ஒரு ஆதாரம் இருக்கு. முஸ்னத் Ahmed ல இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அந்த Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, நபிசல்லால ஹுல்பு தாயின்னு ஒரு சஹாபி, ஹுல்பு என்ற பெயரில் ஒரு நபி தோழர், அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுததை பார்த்துட்டு நமக்கு சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுதாங்க தொழுதாங்கன்னு சொல்லிட்டு அந்த கையை வச்சதை வந்து சொல்லி காட்டாம செஞ்சு காட்டுறாரு. எப்படி காட்டுறாருன்னு கேட்டா, இதை இதன் மீது வைத்து நெஞ்சில வைத்தார்கள்ங்கிறாரு. சின்ன பிள்ளைக்கு புரியுற மாதிரி வலது கையை இடது கையில வைத்து நெஞ்சில வைத்தார்கள் என்று சொல்லாம அவர் எப்படி சொல்லி காட்டுறாருன்னு கேட்டா, அடுத்த தலைமுறைக்கு சொல்லி காட்டுறாரு. இத இதுல வச்சு நெஞ்சில வைப்பாங்கிறாரு. பச்சை பிள்ளைக்கு சொல்லி தர்ற மாதிரி சொல்றாரு. அந்த வாசகம் எப்படி வருதுன்னு கேட்டா, எலவு ஹாதிஹி, இதை வைப்பார்கள், இதைங்கிறது வலது கையை காட்டுறாராம். அலா ஹாதிஹி, இதன் மீது வைப்பார்கள், இடது கையை காட்டுறாரு. இத இதன் மீது வைப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் எங்க வைக்கிறாங்க, அலா சத்ரிஹி, நெஞ்சில வைப்பாங்க. இதை இது மேல வச்சு நெஞ்சில வைப்பாங்க. நேரடியா இருக்குது. இது இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல Ahmed ல இருக்குது. அப்ப நெஞ்சில கை கட்டுறதுக்கு புகாரில ஒரு Hadhees இருக்கிறது, அது மறைமுகமாக நெஞ்சில கட்டணும் என்பதை சொல்கிறது. முஸ்னத் Ahmed ல ஒரு Hadhees இருக்கிறது, அது தெளிவான வார்த்தைகளை கொண்டு நெஞ்சில கை கட்ட வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் பெரும்பாலான முஸ்லீம்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்படி தொப்புளைக்கெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க, நெஞ்சில கட்ட மாட்டேங்கிறாங்க. அது தவறு. அது போக இன்னொரு Hadhees இருக்குது இப்னு ஹுசைமாவுல, அது பலவீனமான Hadhees, அதை நம்ம சொல்லல, சொல்லக்கூடாது. நெஞ்சில கட்டுறதுக்கு இன்னொரு Hadhees இருக்கிறது, அது ஆதாரமா நம்ம சொல்ல மாட்டோம். தவறான ஒரு ஆள் வர்றாரு. நாம் ஆதாரப்பூர்வமா சொல்ற Hadhees ரெண்டு தான். புகாரில வரக்கூடிய அந்த Hadhees, இங்க பிடிக்கிற Hadhees ஒண்ணு, முஸ்னத் Ahmed ல வரக்கூடிய Hadhees.
இஸ்லாமிய பெண்கள் கல்லூரியின் மாணவி மூன்றாம் ஆண்டு படிக்கும்
அதனால நெஞ்சில கட்டுறதுக்கு வந்து நல்ல வெயிட்டான வலுவான உறுதியான ஆதாரம் இருக்கிறது.
நெஞ்சில கை கட்டலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதே போல தொப்புளுக்கும் கீழேயும் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ரக்காயத்துக்கு நெஞ்சிலையும் இன்னொரு ரக்காயத்து வந்து தொப்புளுக்கும் கீழேயும் கட்டலாமா?
நல்ல கேள்விதான். அதாவது நெஞ்சில கை கட்டுறதுக்கு ஆதாரம் இருக்கிற மாதிரி தொப்புள்ள தொப்புளுக்கு கீழே கையை கட்டுறதுக்கு ஆதாரம் இருந்தால் ரெண்டு விதமா ஒரு ரக்காத்துல எப்படி ஒரு ரக்காத்துல அப்படி கட்டிக்கலாமான்னு கேட்கறாங்க. இருந்தா கட்டலாம், இருந்தா கண்டிப்பா கட்டலாம். ஆனால் அப்படி இருக்குதா தொப்புளு கீழே கை கட்டுவதற்கு Hadhees இருக்குதான்னா இருக்குது. அது எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு கேட்டா, எல்லா அறிஞர்களாலும் நிராகரிக்கப்படத்தக்க நம்பகமானவர்கள் இல்லாதவர்கள், மோசமானவர்களால் அறிவிக்கப்படுற ஹதீஸ்கள் இருக்கிறது. அதை உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால் அபூதாவுதுல அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது Hadhees, அதுல என்ன வருதுன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக அதுல இடம் பெறுகிறது. எப்படி வருதுன்னா, மின சுன்னத்தி வலுவுல் கஃபி அலல் கஃபி ஃபி ஸலாத்தி தஹத்த சுர்ரா, அதாவது தொப்புளுக்கு கீழே ஒரு கை மீது ஒரு கையை வைத்து தொப்புளுக்கு கீழே வைத்துக் கொள்வது சுன்னத்து என்று அலி சொன்னார் அப்படிங்கிற ஒரு செய்தி அபூதாவுதுல இருக்கிறது. இதே செய்தி வந்து முஸ்னத் Ahmed ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாவும் இருக்கிறது. இதே Hadhees வந்து பைஹக்கிங்கிற நூல்ல ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபதாவது ஹதீஸாகவும் இருக்கிறது. இதே Hadhees வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்னாவது ஹதீஸாகவும் பைஹக்கில் இருக்கிறது. தாரகுத்னியில ஒன்னாவது வால்யூம்ல இருநூத்தி எண்பத்தி ஆறாம் பக்கத்திலையும் இதே செய்தி, தொப்புளை கீழே கைகட்டுவது சுன்னத்து அப்படிங்கிற செய்தி. இதே செய்தி வந்து தாரகுத்னியில இன்னொரு இடத்துல அடுத்த ஹதீஸாவும் வந்திருக்கிறது. ஒரு எட்டு Hadhees இப்படி வருது. பேருக்கு தான் எட்டு ஹதீஸை தவிர இந்த எட்டையுமே சொல்ற ஆள் யாருன்னு கேட்டா அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் என்பவர் தான் இதை அறிவிக்கிறார். இப்ப நான் சொன்ன அவ்வளவு அபுதாவுதுல வர்ற ஹதீஸா இருந்தாலும், Ahmed ல வர்ற ஹதீஸா இருந்தாலும், பைஹக்கில வர்ற ஹதீஸா இருந்தாலும், தாரகுத்தினில வர்ற ஹதீஸா இருந்தாலும் எல்லாத்தையும் யார் அறிவிக்கிறார்னு கேட்டா அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் என்பவர் தான் அறிவிக்கிறார். இஸ்ஹாக்குடைய மகன் அப்துல் ரஹ்மான். இவர் எப்படிப்பட்ட ஆள் என்று கேட்டால், அதாவது சரியான Hadhees ஒண்ணு இருக்கும்ல, அதுக்கு மாத்தமா வேணும்னு அறிவிப்பார் இவர். நல்ல Hadhees ஒண்ணு கிடைச்சுன்னு சொன்னா அதுக்கு எடக்கு முடக்க அறிவிக்கிறது இவருடைய வேலை. இவர் முன்கருள் Hadhees, இவருடைய ஹதீஸ்கள் எல்லாம் நிராகரிக்கப்படத்தக்கதுன்னு சொல்லி அபு ஹாத்தமும் Ahmed இப்னு ஹம்பல் போன்ற அறிஞர்கள் இவரை விமர்சிக்கிறாங்க. இப்னு முஐன் போன்ற அறிஞர்கள் எல்லாம் லைஸ பிஷையின், இவர் கணக்குல எடுத்துக்கிற கூடாது. ஒரு மனிதனுடைய பேச்சை நம்ம நம்புறதா இருந்தா நல்லவன் பேச்சு தான் நம்புவோம். கெட்டவன், மோசமானவன், பொய்யன், பிராடு, யாவோ சக்தி இல்லாதவன், ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளறவன் சொன்னா அவன் பேச்சை எடுத்துக்கிற மாட்டோம். உலக விஷயத்துக்கு எடுத்துக்கிற மாட்டோம், மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கிற முடியுமா? இந்த அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் என்பவரை பொறுத்த வரைக்கும் அவர் லைஸ பிஷையின், கணக்குல எடுத்துக்கிற கூடாது. புகாரி இமாம் சொல்றாங்க ஃபீஹி நல்ருன், இவர் விஷயத்துல நிறைய ஆட்சேபனை இருக்குது, இவர் நம்பிக்கையான ஆள் கிடையாது. நவவி இமாம் சொல்கிறார்கள் முத்தஃபகுன் அலா தலைபி, இவர் பலவீனமானவர் என்று ஏகமானதா முடிவெடுத்துக்கிறாங்களாம். இவர் ஒரு ஆள் கூட நல்ல ஆள்னு சொல்லலையா, ஏகமானதா தீர்மானம் போட்டு விட்டாங்களா, இவர் ஆள் சரியில்லை. அப்ப இந்த மாதிரியான ஒரு ஆள் மூலமாகத்தான் இந்த Hadhees அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தொப்புளு கீழே இப்ப நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, ரெண்டு செய்தி நமக்கு வருது. ஒரு செய்தியை சொல்ற எல்லாரும் நல்ல ஆட்களா இருக்கிறாங்க, இங்க வைக்கணுங்கிறது எல்லாரும் அழகான சரியான ஆட்களா இருக்கிறாங்க, பொய் சொல்லாதவங்க, நினைவாற்றல் உள்ளவங்க, ஒழுக்கமானவங்க, நாணயமானவங்களா இருக்கிறாங்க. இன்னொரு செய்தி அறிவிக்கக்கூடியவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா, அவரு கணக்குல எடுத்துக்கிற கூடாது, உன்னோட கொண்டு சொல்லுவாரு, சுத்தமா பேச மாட்டாரு, இப்படிங்கிற மாதிரி வருது. ஒரு மோமின் எதை எடுத்துக்கிறேன்னு, ரெண்டு செய்தி வருது, நல்ல ஒரு ஒருத்தர் சொல்றாரு, நம்மள்ட்டே ஒருத்தர் சொல்றாருங்க, இந்த இவன் வந்து அவன் அடிச்சு விட்டாங்கிறாரு, இன்னொருத்தர் சொல்றாரு இல்ல இவன் தான் அவன் அடிச்சாங்கிறாரு. இந்த ரெண்டு பேரையும் பாக்குறோம், இவன் ஒன்னா நம்பர் திருவாளியத்தான், அவன் நல்லவன், நம்ம யாரதை ஏத்துக்கிறோம்? இவன் படுவா, இவன் சொன்னா ஏத்துக்க கூடாது, இவன் சொன்னா ஏத்து, நம்புமா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் அடிச்சுட்டான்னு சொல்லும் போது கூட சொல்ற ஆளை பாக்குறோம். நம்பிக்கையான ஆள் சொன்னாங்களா கரெக்டா தான் இருக்கும், நம்பிக்கை இல்லாத ஆள் சொன்னாங்களா இது சரியா இருக்காது, நம்புறோமா இல்லையா? ஒரு துன்யாவுல நீங்க எப்படி நம்புறீங்களோ அப்படித்தான் தீனிலையும் நம்பணும். ரெண்டு விதமான செய்தி வருது. ஒரு செய்தியை சொல்ற ஆட்கள் எல்லாரும் நல்ல ஆட்களா இருக்கிறாங்க, ஒரு செய்தியை சொல்ற ஆட்கள் வந்து விமர்சிக்கப்பட்ட ஆட்களா இருக்கிறாங்க. நமக்கு எது பேணுதல், எது பாதுகாப்பு? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட செய்தி எடுத்துக்கொள்வதுதான் நம்முடைய ஈமானுக்கு, நம்முடைய அமலுக்கு, இபாதத்துக்கு பாதுகாப்பானது. அதனால தொப்புளு கீழே கட்டுறதுக்கு Hadhees இருந்தாலும் அது சரியில்லை என்பதுதான் கரெக்டான கருத்து. இது அபூதா, இது வேடிக்கை என்ன தெரியுமா? அபூதாவுதுல தான் இந்த Hadhees வருது. அபூதாவுதே அந்த ஹதீஸை எழுதிவிட்டு இது சரியில்லைன்னு எழுதிவிடுறாரு. அதை எடுத்துட்டு காட்டுறாங்க இவங்க. எந்த அபூதாவுது நூல்ல இந்த Hadhees பதிவாயிருக்குதோ அந்த அபூதாவுதுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஏழு அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ்ல அவரே சொல்றாரு, இது சரியில்லை, இந்த ஆளு சரியில்லாத ஆளு செய்ததை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதை நம்பி ஏமாந்து போயிடாதுன்னு அவர் சொல்றாரு. அப்படி சொல்லி இருக்கும்போது அதுக்கு இந்த ஆதாரம் காட்டினா எப்படி? அப்ப நம்பகமான செய்தியின் அடிப்படையில நெஞ்சில தக்பீர் கட்ட ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் நெஞ்சில தான் தக்பீர் கட்ட வேண்டும். ஒண்ணு இப்படி கட்டிக்கிறங்க, இல்லைன்னா இப்படி கட்டிக்கிறோம். இப்படி கட்டினாங்கன்னு ஆதாரம் இருக்குது, இல்லைன்னா இப்படி கட்டி இப்படியும் கட்டிக்கிறோம். ஆண்களும் இப்படி கட்டலாம், பெண்களும் இப்படி கட்டலாம், ரெண்டு பேரும் கட்டிக்கலாம் ஒரே மாதிரி. அதனால வந்து தொப்புளு கீழே கட்டுவது வந்து நல்ல முறை இல்லை, சரியான ரெக்கார்டு பூர்வமா நிரூபிக்கப்பட்டது இல்லை.